ஒரு மரத்தை பார்த்து இது மரம் என்று யார் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்வார்கள். ஏனென்றால் அந்த மரத்திற்கு கிளைகள் இருக்கும், பூக்கள் இருக்கும், கனிகள் இருக்கும். இதுபோல பல மரங்கள் இருக்கிறது, உயிரோடன் இருக்கிறது. இதோ நாம் வீடுகளை பார்க்கிறோம். செங்கல்லை தயாரித்து, மண்ணிலிருந்து செங்கல்லை தயாரித்து, சிமெண்டை தயாரித்து, மரத்தை வைத்து ஜன்னல்களையும் மற்ற எல்லாவற்றையும் மனிதன் செய்தான். இதோ நாம் எதிரே பார்க்கக்கூடிய மலை இருக்கிறதே, அது யாராலும் செய்யவில்லை. இந்த மலை எப்பொழுது தோன்றியது என்றால் பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பே அது பூமியிலிருந்து கிளைத்து மேலே வந்திருக்கும். இதனுடைய அடிபாகம் கீழே இருக்கும். இதோ அந்த மின்சார கம்பங்கள் போகிறது, அதிலிருந்து மின்சாரம் வருகிறது. மனிதன் தயாரித்தான். நான் சாப்பிடக்கூடிய உணவு விவசாயிகள் நிலத்தை அதை பண்படுத்தி அதில் நெல்லை விதைத்து தண்ணீர் ஊற்றி அந்த களைகளை நீக்கி அதை வளர்த்து கடைசியாக அறுவடை செய்தான். அந்த நெல்லை இருந்துதான் இன்று நமக்கு அரிசி கிடைக்கிறது. இதோ சிமெண்ட் இருக்கிறது. இது தயாரிப்பு, கெமிக்கல்ஸ், அது மூலம்தான் தயாரிப்பு. இது தொடரலாம். இந்த ஒரு கோயில் வந்துட்டேன், உள்ளே பார்த்துட்டு அப்படியே நம்ம தொடரலாம். கடவுள் யார் என்று கேட்டால் அவர்கள் ஏதாவது ஒரு பெயரை சொல்வார்கள். அதன் விளக்கம் என்ன என்றால் சரியாக விளக்க மாட்டார்கள். ஆனால் அதன் உண்மையான விளக்கம், கடந்து உள்ளே செல், உனக்குள் இருக்கக்கூடிய அந்த ஆன்மாவை நீ அறியலாம் என்று சித்தர்கள் சொல்வார்கள். ஆனால் மற்றவர்கள் கடவுள் யார் என்று ஏதாவது ஒரு சிலையை காண்பித்து இது சிவன், இது விஷ்ணு, இது விநாயகர், இது முருகன், என்று பல பெயர்களை சொல்வார்கள். இவர்களெல்லாம் உண்மையாக மனிதர்களாக வாழ்ந்தார்களா என்றால் இல்லை. புராணத்தில் அடிப்படையில் ஒரு கதைகளை அமைத்து பல பாத்திரங்களை வைத்தார்கள். அதுதான் உண்மை. இந்த பூமி எப்பொழுது தோன்றியது, எப்படி அது தோன்றியது, எங்கிருந்து இந்த கிரகங்கள் வந்தது, சூரியன் எப்படி வந்தது, எப்படி இந்த பால்வெளி வந்தது, எப்படி கருந்துளை வந்தது, எப்படி பேரண்டம் தோன்றியது என்று விளக்கச் சொன்னால் ஒற்றை வரியில் அவர்கள் சொல்லிவிடுவார்கள், கடவுள், கடவுள்தான் இதை செய்தார் என்று. ஒருவரிடம் கூட பேசினேன், எல்லாமே கடவுள்தான். வேறு ஒருவரிடம் பேசிய பொழுது ஆல்மைட்டி, ஆல்மைட்டினா உனக்கு தெரியாதா, ஆல்மைட்டி பவர்ஃபுல், அதுதான் கடவுள் அப்படின்னு. இதை பக்தர்கள் ஏற்றுக்கொள்வார்கள், படித்தவர்களும் ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் நாத்திகர்கள், விஞ்ஞானிகள் சிலரை விட்டுவிடுவோம், அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். காரணம், எல்லாவற்றையுமே அவர்கள் அறிந்து ஆராய்ந்து அதை நடைமுறைக்கு கொண்டு வந்துள்ளார்கள். அதை உறுதிப்படுத்த முடியும், பலமுறை அதையே செய்து காண்பிக்க முடியும், எக்ஸ்பெரிமெண்ட்ஸ். ஆனால் இந்த கடவுளை வைத்து எந்த விதமான எக்ஸ்பெரிமெண்ட்டும் பண்ண முடியாது. இருந்தால்தானே. நான் ஏன் மாத்திகன் நாத்திகன் நான் ஆனேன் என்பதற்கு பலர் விளக்கம் சொல்வார்கள். ஆனால் நான் விஞ்ஞான ரீதியாக சொல்லும் பொழுது அணுக்கள் தான். நம் உடலிலே பல அணுக்கள் இருக்கிறது. அதுபோல காற்றில் அணுக்கள் இருக்கிறது, தண்ணீரில் அணுக்கள் இருக்கிறது, கல்லில் அணுக்கள் இருக்கிறது, உலோகத்தில் அணுக்கள் இருக்கிறது, அலோகத்திலும் அணுக்கள் இருக்கிறது. இதெல்லாம் விஞ்ஞானம். அதை பகுத்து ஆராய முடியும். ஒரு பொருளை பகுத்து ஆராய்ந்து இது என்ன அணு, எதனால் செய்யப்பட்ட அணு, இரும்பா, தாமிரமா, அல்லது கரியா, அல்லது மரமா, அல்லது சிமெண்டா, எல்லாவற்றையும் நாம் அதை பகுப்பாராய்ந்து சொல்ல முடியும்.
ஆனால் கடவுளை நீங்கள் ஆராய வேண்டுமென்றால் எதை வைத்து நீங்கள் ஆராய்வீர்கள்? கல்லை வைத்தா? கல் பேசுமா? மனிதன் உருவாக்கியதுதான். நாமெல்லாம் மனிதர்களாக இருக்கிறோம் என்றால் நமக்கு முன்னாடி மனித குரங்கு, சிம்பன்சி, அதற்கு பிறகு ஆறறிவு பெற்ற மனிதன்தான், அவனுடைய வழித்தோன்றல் தான் நாம். இதை பலரும் ஏற்றுக்கொள்வதில்லை, அவர்களுக்கு தெரியாது. ஏனென்றால் அவருடைய நம்பிக்கை மூட நம்பிக்கை. அறிவு இருக்கிறதா என்றால் இருப்பதாக சொல்லிக்கொள்வார்கள். தோ மாடு இருக்கிறது, இந்த மாடு எங்கிருந்து வந்தது? அதனுடைய தாய் எங்கிருந்து வந்தது? இந்த விலங்குகள் எப்படி உருவானது? காட்டில்தானே எல்லாமே உருவானது, ஆப்பிரிக்கா காடுகள் தானே. அது ஆராய்ந்தவர்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, விஞ்ஞானம் தெரிந்தவர்களுக்கு தெரியும். மற்றவர்களுக்கு அது தெரியவே தெரியாது. ஏனென்றால் அவர்கள் மூட நம்பிக்கையால் இருளில் அவர்கள் உழல்கிறார்கள். அதனால் அவர்களுக்கு கடவுள் என்ன என்று தெரியாது. யாரோ ஒருவர் சொன்னார், அதை வைத்து சொல்கிறார்கள். இந்த மனிதன் இந்த உலகம் தோன்றுவதற்கு முன்பு இந்த பேரண்டம் இருந்தது. எப்பொழுது நமக்கு தெரியும்? நமக்கு இந்த அறிவு என்று வளர்ந்த பொழுது கல்வி மூலமாக பலவற்றை நாம் தெரிந்து கொண்டு அதைத்தான் நாம் எல்லோருக்கும் சொல்கிறோம். முதன் முதலில் யாரோ ஒருவர் இது மரம், இது பழம், இது காய், இது வானம், இது பூமி, இது சூரியன், இது சந்திரன், இது நட்சத்திரங்கள் என்று யாரோ ஒரு பெயர் வைத்தார். அதை காட்ட முடியுமா என்றால் காட்டலாம். சூரியனை காட்டலாம், நிலவை காட்டலாம், சனி கிரகத்தை காட்டலாம். தொலைநோக்கி மூலம் எல்லாவற்றையும் காண முடியும். நிலவுக்கு மனிதன் இறங்கி சென்று வந்துள்ளான். சூரிய பகவான், சந்திர பகவான் என்றெல்லாம் அவர்கள் சொன்னதை அது அல்ல, மனிதன் போகக்கூடிய இடம்தான் என்று நிரூபித்தான் விஞ்ஞானிகள். ஆனால் மற்றவர்களுக்கு அவர்கள் கடவுளாகவே கருதுவார்கள். அதனால்தான் நான் இந்த கடவுள் என்று சொல்பவர்களை நான் நம்புவதில்லை. அவர்கள் ஏமாற்றுகிறார்கள், மக்களை ஏமாற்றுகிறார்கள்.
எப்படி ஏமாற்றுகிறார்கள் என்றால் மூளைச்சலவை செய்து அவர்களை மாற்றியுள்ளார்கள். இதை வெளிக்கொண்டுவதற்குத்தான் நான் பல பதிவுகளை தொடர்ந்து செய்து வருகிறேன், முயற்சிக்கிறேன். மக்கள் தெளிவடைவார்களா என்று தெரியாது. ஆனால் கௌதம புத்தரும் மகாவீரரும் கடவுள் இல்லை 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 என்று இவர்கள் சொன்னதை ஆராய்ந்து தந்தை பெரியார் அவர்கள் கடவுள் என்று யாரும் இல்லை, கற்பித்தவன் அயோக்கியன் என்று சொன்னார். அது நாத்திகம் அல்ல, அதுதான் உண்மை. எதையெல்லாம் நாத்திகம் என்று சொல்கிறோமே அதெல்லாம் உண்மைதான். மனிதர்கள் நம்பக்கூடிய எல்லா கடவுளுமே நம்பிக்கைதான். நிஜமாக ஒரு கடவுள் இருந்தால் அவர் பேசுவாரா? நம் முன்னே வருவாரா? நமக்கு உதவி செய்வாரா? என்ன செய்வார்? எதுவுமே செய்வதில்லையே. வெறும் நம்பிக்கையை வைத்துக்கொண்டு மக்கள் பிழைப்பு நடத்துகிறார்கள். அதனால்தான் நான் அடிக்கடி அதை பற்றி பேச வேண்டியுள்ளது. அவர்களுக்கு ஒரு அறிவு வெளிச்சம் தர வேண்டும். வள்ளலார் அவர்கள் கடைசியாக என்ன சொன்னார்? அருட்பெருஞ்சோதி என்றார். ஜோதி என்பது வெளிச்சம்தான். அந்த வெளிச்சத்தை தரக்கூடியது ஒரு விளக்கு தான் ஜோதி. அது எங்கிருந்து அந்த ஜோதி வருகிறது? எண்ணெய் வேண்டும், திரி வேண்டும். ஆனால் இது எதுவுமே இல்லாமல் இருக்கிறதே சூரியன். அதை சூரியன் பகவான் என்று அன்று சொன்னாலும் சூரியன் அது ஒரு கோலம்தான், நெருப்பு பந்து தான், அக்னி நட்சத்திரம்தான் என்று பலருக்கும் தெரியாது. ஆனால் சூரிய பகவான் நமக்கு எல்லாம் தந்தார் என்று சொல்வார்கள். ஒரு நாள் கூட நம்மால் இருட்டில் வாழ முடியாது. வெளிச்சம் வேண்டும். அந்த வெளிச்சத்தை தருவதுதான் சூரியன், சந்திரன். மற்றபடி எங்கே இருக்கிறது பகல் இரவு என்று எப்படி யாருக்கு தெரியும்? யாரோ சொன்னார்கள் வெளிச்சம் இருந்தால் அது பகல், வெளிச்சம் இல்லை என்றால் அது இருள், இரவு என்று முடிவு செய்து விடுகிறார்கள். இதுதான் உண்மை. அறிவியல்தான் ஆதாரபூர்வமானது. இந்த கடவுள் பற்றி அனைத்துமே கற்பனை தான். அது அறி அறிவு அறிவுக்கு புறம்பானது தான். இன்று நாம் பயன்படுத்தக்கூடிய அனைத்துமே அறிவினால், அறிஞர்களால், விஞ்ஞானிகளால் உருவாக்கப்பட்டது தான். இந்த சாலையை செய்துள்ளார்கள்.
அதை இந்த ப்ளூ மெட்டல் என்று சொல்லக்கூடிய கருங்கல்லை வைத்து தாரை தயார் செய்து இந்த பாதையை உருவாக்கினார்கள். மனிதன் தான் செய்தான். எல்லாவற்றிற்கும் பிறகும் அங்கே ஒரு மனிதன் இருக்கிறான். ஆனால் மற்றவர்கள் மனிதனை மனிதனாக பார்ப்பதில்லை. அதுதான் ஒரு பேர அதிர்ச்சியாக இருக்கிறது. என்று எல்லோரும் பயன்படுத்தக்கூடிய அனைத்துமே ஒரு மனிதன் உருவாக்கியதுதான். அப்படித்தான் கடவுளையும் ஒருவன் உருவாக்கினான். தனக்காக, தனக்கு சாதகமாக இருப்பதற்காக அவன் உருவாக்கினான் என்பது பலரும் ஏற்றுக்கொள்வதில்லை. காரணம், அவர்களுக்கு சிந்திக்கும் திறன் இல்லை, அறிவில்லை, புத்தி இல்லை. பல கற்றும் அவர்கள் ஒரு நல்ல மானிடராக அவர்கள் இருப்பதில்லை. அதுதான் காரணம். அதனால்தான் நான் திரும்ப திரும்ப கடவுள் இல்லை, இல்லவே இல்லை, அது ஒரு சுத்தமான பொய் என்பதை பல வகையில் நிரூபிக்க முடியும். கடவுளை காட்ட முடியாத ஒருவர் கடவுள் இருப்பதாக சொல்வது அது ஒரு மூட நம்பிக்கை தான். அதற்கு மேல் என்ன செய்ய முடியும்? எதுவுமே சொல்ல முடியாது. எனவே நண்பர்களே, நீங்கள் நாத்திகர்களாக இருக்க வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. ஆன்மீகத்தில் இருப்பவராக இருக்க வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் சிந்தித்து பாருங்கள், எது உண்மை? கடவுள் எங்கே இருக்கிறார்? உங்களுக்கு என்ன நன்மை செய்தார்? உங்களுக்கு பசி வரும்பொழுது கடவுள் வந்து என்ன செய்தார்? உங்களுக்கு நோய் என்று வரும்பொழுது எந்த கடவுள் உங்களுக்கு துணை இருந்தார் என்றெல்லாம் நீங்கள் சிந்திக்க வேண்டும். உங்களுக்குள்ளேயே நீங்கள் அந்த வினாவை எழுப்பி நீங்கள் கேட்க வேண்டும். உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். பெரியவர்கள் எவ்வளோ இருக்கிறார்கள். ஒரு டாக்டரை சந்தித்து பார்த்தால் அவர் சொல்வார், எப்படி இந்த இரும்பு வந்தது, இரும்பு காலம், இரும்பை தயாரித்தவன் மனிதன், தமிழன் தான், வேறு உலகத்தில் எவனுமே இல்லை. இது போல பலவற்றை நான் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் சற்று எல்லாவற்றையும் சிந்திக்க வேண்டும், கேட்க வேண்டும். காது கொடுத்து என்னுடைய காணொளிகளை முழுவதுமாக கேளுங்கள். அது கேட்ட பிறகு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள், நான் ஏற்றுக்கொள்வேன். ஆனால் ஒன்றுமே இல்லாமல் எவனோ ஒரு முட்டாள் சொல்கிறான் என்று அவர்கள் ஒதுக்கி விடுவார்கள். அவர்கள் சிந்தனை இல்லாதவர்கள், சிந்தி அறி அறிவு இல்லாதவர்கள், மூடர்கள். அப்படித்தான் மூடர்களுடைய நம்பிக்கை தான் மூட நம்பிக்கை என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இது ஒரு நீளமான பதிவு தான். கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்கள், உங்கள் கருத்துக்களை வெளியிடுங்கள் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். தற்பொழுது நான் காளகஸ்தியில் தான் இருக்கிறேன்.